வட வேங்கடம் முதல் தென்குமரி வரை பரந்து வாழும் சோழ மரபினரான கள்ளரின சொந்தங்களுக்கு வணக்கம். அம்பலக்காரர் என்பது கள்ளர் சாதி பட்டப்பெயர்களுள் ஒன்றாகும். அம்பலக்காரர் என்ற சொல்லுக்கு கள்ளர் சாதித் தலைவன் என்றும் கள்ளர் நாட்டுத் தலைவன் என்றும் பொருள் தருகிறது நமது தமிழ் அகராதி. அம்பலம் என்பது பிரச்சனைகளை அம்பலப்படுத்தி, அதாவது வெளிப்படுத்தி, விவாதித்து தீர்வு காண்கின்ற பொது சபை. அதனை தலைமை தாங்கி நடத்துபவன் அம்பலக்காரன். அவ அம்பலக்காரன் நீதி அதிகாரமுடையவனாகவும் காவல் அதிகாரமுடையவனாகவும் இருப்பான். கிராமங்களில் ஊர் தலைவர்களாக அம்பலக்காரர்கள் இன்றளவும் இருந்து வருகிறார்கள். இவர்கள் தங்களது பெயருக்கு பின்னால் அம்பலம் என்ற பட்டத்தை கொண்டுள்ளனர். அம்பலப்பட்டத்திற்கான ஆதாரங்களில் சிலவற்றை இதோ. சோழர் கால கல்வெட்டு. சோழர் காலத்தில் கிராம ஊர் சபை கூடும் இடம் அம்பலம் என அழைக்கப்பட்டது. ஊர் சபையை ஆள்பவர்கள் அம்பலார், அம்பலம் அதாவது ஆள்பவர் என அழைக்கப்படுவர். கிபி பத்தாம் நூற்றாண்டில் முத்தூர் கூற்றம் கப்பலூர் நாட்டுப் பகுதியில் கல்லம்பலத்தேவன் என்று கல்வெட்டில் குறிப்பிடப்படுகிறார். இன்றும் கப்பலூர் கள்ளர் மரபினைச் சேர்ந்த கரியமாணிக்கம் அம்பலம் வழியினரால் ஆளப்படுகிறது. கள்ளர்களுக்கு அம்பலம் எனும் பட்டம் தொன்று தொட்டு வழங்கப்படுவதை இந்த கல்வெட்டு உரைக்கிறது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் பாடப்பட்ட குன்றக்குடி நொண்டி நாடகம் எனும் ஓலைச்சுவடியில் இடம்பெற்றுள்ள அம்பலக்காரர் கள்ளர் பற்றிய வரிகள். சோழப்புரையர் அஞ்சாத கண்டப்புரையர் வணங்கனாத்தேவன் தொண்டைமான் அம்பலம் சொக்கட்டான் அம்பலம் என ஐந்து அம்பலக்காரர். ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. நரசிங்கம்பட்டி அர்ச்சுனப்பெருமாள் அம்பலக்காரர். ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் ஐயா சோக்கு குப்பையன் அம்பலம் அவர்கள் சிறுடி நாடு சாத்தமங்கலம் கிராம அம்பலக்காரராக அம்பலப்பட்டம் முடிசூட்டும் விழா அழைப்பிதழ் இதோ. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு மெக்கன்சி கையெழுத்து பிரதி கள்ளர் பட்டம் அம்பலக்காரர் என்று குறிப்பிடுகிறது. பக்கம் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. Cyclopedia of India and of Eastern and Southern Asia, Commercial, Industrial and Scientific Products of the Mineral, Vegetables and Animal Kingdoms, Useful Arts and Manufacturers, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து, பக்கம் இரநூத்தி எழுபத்தி நான்கு மற்றும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. Martial Races of Undivided India, பக்கம் இரநூத்தி எழுபத்தி நான்கு. சவுத் இந்தியன் கில்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, பக்கம் முப்பத்தி ஐந்து. இலங்கையின் யாழ்ப்பாண கைலாய மாலை வரி நூற்றி எண்பத்தி ஆறில் சிவசுப்பிரமணியர் பேரிலும் ஸ்ரீ மகாவிஷ்ணு பேரிலும் பஜனை கீர்த்தனைகள். மதுரை ஜில்லா மேலூர் தாலுகா உள்டடை மலம்பட்டி மகாரா ஸ்ரீ கற்பன அம்பலம் குமாரர் சின்னாத்தி அம்பலம் அவர்களால் இயற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு.
கச்சமங்கலம் அகண்ட பரம்பொருளாகிய சொக்கநாத கடவுள் மீனாம்பிகை சுப்பிரமணிய கடவுள் தான் மலர்க்கு திருக்கச்சாமாலை இயற்றமிழ் சங்க அகாசனாதிபதி ஸ்ரீமான் சோ சிங்கார வடிவேல் வன்னிய முண்டார் அம்பலக்காரர் அவர்களால் இயற்றியது. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. திருவையாற்று சப்தஸ்தலப்பதிகம் கூனம்பட்டி அம்பலக்காரர் மகா ரா ஸ்ரீ குமாரசாமி மேற்கொண்டார். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு. Sacred Groves and Local Gods Religion and Environmentalism in South India, Eliza F Kent, பக்கம் முப்பத்தி ஒன்று. சர்தார் பட்டேல் கோரெஸ்பாண்டன்ஸ், ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, வால்யூம் இரண்டு, பக்கம் இருநூத்தி பதினெட்டு. சிவகங்கை சரித்திரம் கும்மியும் அம்மானையும். இதுபோல பல நூறு ஆதாரங்கள் கள்ளர்களிடம் உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாகத்தான் கள்ளர்கள் அம்பலம் பட்டத்தை பயன்படுத்துவதாகவும் அரசியல் லாபத்திற்காக பொய்யை பேசி சாதி கலவரத்தை தூண்டத் துடிக்கும் மணிகண்டன் அவர்களே, நீங்கள் கேட்டது போல நாங்கள் அம்பலம் பட்டத்திற்கான ஆதாரங்களை வெளியிட்டுள்ளோம். தங்களால் முடிந்தால் கள்ளர் குலத்தில் உதித்த திருமங்கையாழ்வாரை உங்கள் சமூகம் என தம்பட்டம் அடிக்கிறீர்களே, அதற்கான ஆதாரத்தை காண்பிக்க இயலுமா? முத்துராசா சமூகம் தமிழ் குடி என சொல்ல இயலுமா? அப்படி தாங்கள் சொன்னால் ஆந்திராவில் உள்ள முத்துராசா யார்? அல்லது அம்பலம் பட்டம் உங்கள் சமூகத்திற்கு மட்டும்தான் எனவாவது நிரூபிக்க இயலுமா? அம்பலம் பட்டம் என்பது கள்ளர்கள் தவிர்த்து வேறு சில சமூகங்களுக்கும் சில பகுதிகளில் உள்ளது. அந்த தகவல்களை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி.
மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.